யாரும் அதை பண்றதும் கிடையாது, ஃபாலோ பண்றதும் கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். பக்கா ஆர்டிஸ்டா இருப்பான், ஆனா வேற பக்கத்து வீட்டுக்கார ஏதாவது சிங்கரா இருப்பான்றதுக்காக அவன் கீபோர்டு கத்துட்டு இருக்கான்றதுக்காக இவன் போய் தனியா போய் கீபோர்டு கத்துட்டு இருப்பான். தயவு செஞ்சு அதை தப்பா பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை தெளிவா கத்துக்கிட்டு தெளிவா செய்ய ஆரம்பிங்க. அதுல ஒரு தனி யூனிக் பர்சனா அதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க, உங்களை டிஸ்பிளே பண்ணுங்க எல்லாருக்கும் முன்னாடியும். You're a musician, you're singer, ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல பேச்சாளர், யாரா இருந்தாலும் சரி. எனக்கே இந்த விஷயத்த ஆரம்பிக்கும் போது இதை பத்தி பேசுறோமே என்ன எப்படின்ட்டு நிறைய தடவை யோசிச்சேன். பேசிதான் பார்ப்போமே, இது இந்த பேசுறதுனால நம்ம சொல்ற ஒரு விஷயங்கள்னால யாரோ ஒருத்தர் life